முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மீது பொய் வழக்கு தொடரப்பட்டதாக ஓபிஎஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மீது பொய் வழக்கு தொடரப்பட்டதாக O Panneerselvam கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அதிமுகவின் முன்னாள் உறுப்பினராக இருந்த, அதாவது முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமாக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் மீது வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதாக முன்னாள் அமைச்சரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளருமான O Panneerselvam தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, வழிகாட்டி மதிப்பு உயர்வு, வாகன வரி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் எல்லாம் மக்கள் மீது கூடுதல் சுமையை திணிக்க முடியுமோ அந்த வழிகளில் எல்லாம் சுமத்தி தமிழ்நாட்டு மக்களின் கடும் அதிருப்தியை திமுக சந்தித்துக் கொண்டு வருகிறது. இதற்கு எடுத்துக்காட்டு அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் வெற்றி மட்டுமே. திமுகவை பொறுத்தவரை சாதனைகளால் வெற்றி பெறவில்லை, மாறாக எதிர்கட்சிகளின் ஒற்றுமையின்மையால் தான் வெற்றி பெற்றுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஒன்றுபட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற முயற்சியில் முன்னாள் அமைச்சர் SP Velumani ஈடுபட்டிருப்பதாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருந்தன. இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் 2025 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணையும் என்றும் சில தினங்களுக்கு முன்பு பேட்டியளித்திருந்தார். இதன் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைந்து விடுமோ என்ற அச்சத்தில் முன்னாள் அமைச்சர் SP Velumani மீது திமுக அரசு 2 நாட்களுக்கு முன்பு வழக்கு பதிவு செய்தது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மீதும் நேற்று திமுக அரசு வழக்கு பதிவு செய்திருப்பது அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு சீரழிந்து வருவதையும் திமுகவின் மேல் இருக்கக்கூடிய கடும் அதிருப்தியையும் மூடி மறைக்க முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் திமுக அரசின் இந்த நடவடிக்கை அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் உச்சக்கட்டம் என்றும் காட்டமாக பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் இதற்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும், இருப்பினும் இந்த வழக்கு சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப்படும் என்பதை திமுகவிற்கு சுட்டிக்காட்ட விரும்புவதாகவும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிணைய விடாமல் தடுத்து அதன் மூலம் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்று முதலமைச்சர் கனவு காண்கிறார் என்றும் அவருடைய கனவு நிச்சயம் பலிக்காது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடும், வீறு கொண்டு எழும், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் அமைக்கும் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்வதாகவும், இருள் நீங்கி ஒளி தோன்றும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்றும் முன்னாள் முன்னாள் அமைச்சரும் தற்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளரும் என்று பொறுப்பில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் தனது அறிக்கையில் கடுமையாக பதிவு செய்திருக்கிறார்.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முன்னாள் அதிமுக அமைச்சர் வைத்தியலிங்கம் மீது பொய் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக ஓபிஎஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.